என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்த மிக பெரிய பிரச்சனை ஒன்று உன் வாழ்க்கையை விட்டு நீங்க போகின்றது. இத்தனை காலமும் இந்த பிரச்சனையால் நீ மனம் வெதும்பி நின்றுகின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. யாரால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டதோ அவரையே உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகப் போகின்ற நேரம் வந்து விட்டது. என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க மனிதர்கள் நீண்ட காலமாக தன்னுடைய வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட முடியாது. தன்னுடைய நிலையிலிருந்து தான் எந்த அளவிற்கு இறங்கி வர முடியுமோ அந்த அளவிற்கு இறங்கி வந்து தன்னுடைய மரியாதை தான் கெடுத்து கொள்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ இன்னும் நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது உனக்கு தானாகவே வந்தது கிடையாது, அடுத்தவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தது. ஏனென்றால் உன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு பிரச்சனைகள் என்று உருவானது கிடையாது. எப்போதுமே என் பிள்ளை, ஒரு நபரினுடைய தலையீடு உன் வாழ்க்கையில் வந்ததோ அன்றிலிருந்தே உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தலையெடுக்க தொடங்கிவிட்டது. எப்படி இதை சமாளித்து வெளிவருவது என்று நீ தயங்கி நிற்கின்ற நேரத்தில் தானாகவே உனக்கு வழி பிறந்தது. எதையேனும் ஒரு விஷயத்தில் என் பிள்ளை தன்னுடைய கவனங்கள் அதிகமாக இருக்கும்போது நம்மால் எந்த ஒரு செயலையும் தெளிவாக செய்ய முடியாது. எப்பொழுது நம்மால் கவனம் நம்முடைய செயலில் இருக்கின்றதோ, நாம் எந்த ஒரு காரியத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோமோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தம்முடைய கவனம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக யாராலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதான் உண்மையாகும். என் பிள்ளையே, கவனங்கள் திசை திரும்பும் போது இந்த மனிதர்கள் அதிகமாக சாதனமாக எல்லாவற்றையும் பயன்படுத்த தொடங்குவார்கள். உனக்கு என்ன வேண்டுமோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தவும் தேவையில்லாமல் யார் என்ன செய்தாலும் அதை பற்றி என் பிள்ளை கவலை உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த அத்தனை பிரச்சனைகளில் நிற்கின்ற இவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் செய்த அவர்களுக்கு அத்தனை தவறும் வைத்து தண்டனை அனுபவிப்பார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற சோதனை நாளை நமக்கும் தான் திரும்ப வரும் என்பது உணராமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நிலை நிச்சயமாக தெய்வத்தால் ஒரு நாளும் பொறுக்கப்படக்கூடிய நிலை கிடையாது. எவ்வளவுதான் தெய்வங்களை விழுந்து விழுந்து வணங்கினாலும் தெய்வங்கள் இவர்களுக்கு ஆசி கொடுப்பதாக நினைத்து கொண்டிருப்பது மிக பெரிய தவறு. தெய்வம் நிச்சயமாக எப்பேற்பட்ட ஆசிகளை வணங்குவார்கள் என்பது தெரியும் அல்லவா?
எந்த ஒரு பெண் பிள்ளை, எந்த ஒரு பிள்ளை தன் வாழ்க்கையில் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லாமல் இருக்கின்றதோ, மனதில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றதோ, அந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே தெய்வத்திடமிருந்து ஆசிகள் கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிட்டால் போதும். என் பிள்ளை தவறுகளையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல ஒரு தீபத்தை ஏற்றி தெய்வத்தை வணங்கிவிட்டால் மட்டும் அந்த தெய்வத்தின் ஆசிகள் உனக்கு கிடைத்துவிடும். என்ன என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தால் அதை யாராலும் தடுக்க நினைக்க நிறுத்திவிட முடியாது. இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது அந்த தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா? ஆரம்பத்தில் நன்றாக தான் இருக்கும். பிரச்சனைகளும் வேதனைகளும் ஏற்படாமல் செய்தாலும் நாம் நன்றாகத்தான் இருக்கின்றோம் என்று என் பிள்ளை சொல்வதற்கு வாழ்க்கையில் மிகவும் அருமையாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்லும் போது என்று தன்னால் முடியாத ஒரு நிலை வருகிறதோ அன்று தனித்து விடப்படுவார்கள். இந்த வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகள் நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்காதே என்பதையும் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த நிலை புரிய வைக்கும். யாராலும் தனித்து அவலம் யாருக்கும் வரும் தெரியுமா? நாம் வாழ்க்கையில் யாருக்குமே நல்லது செய்தவர்கள், தன்னை சுற்றி இருப்பவர்கள், மனதினை காயப்படுத்தினவர்கள், அடுத்தவர்கள் செய்த நன்றியை மறந்தவர்கள், இது போன்றவர்களுக்கு நிச்சயமாக தனிமை என்ற ஒன்று கடைசி காலத்தில் உண்டு. அந்த நேரம்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் செய்த தவறுக்கெல்லாம் திருத்தி கண்ணீர் வடித்தும் எந்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கப் போவது இல்லை. என் பிள்ளையே, இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் கொடுக்கின்றார்கள், உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கின்றார்கள், உன் நிம்மதியை கெடுக்கின்றார்கள் என்று எண்ணி என் பிள்ளை இவர்களுக்கெல்லாம் எந்த விதத்திலும் நீ கெடுதல் செய்ய நினைக்காதே. ஏனென்றால் அவர்களுக்கான கர்ம பலன்கள் அவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதை அவர்களுக்கு அனுபவித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தம் வாழ்க்கையில் தான் செய்கின்றதை தவறு என்று எவன் ஒருவன் கட்டத்தில் உணர்கின்றானோ அவன் பிள்ளையும் காலம் முழுவதும் தான் செய்தது சரி என்று ஒருவன் நின்று கொண்டிருக்கின்றானோ அவர்தான் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு கட்டத்தில் மிகவும் மோசமாக நிலையை அடைந்தே தீர்வான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எதற்காக என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய்? எதற்காக கண்ணீர் சிந்துகின்றாய்? உன்னுடைய கண்ணீருக்கு இங்கு வேலையே இல்லை என்பதை நீ புரிந்து கொள். ஏனென்றால் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் அடுத்தவரின் கண்ணீரை கண்டு இரக்கப்படுவார்கள் கிடையாது. அடுத்தவர்களுக்கு என்னதான் நடந்தாலும் அதை தனக்கென்ன கவலை என்று தன்னுடைய சந்தோஷம் ஒன்றே அவர்களின் ஒரே குறிக்கோளாக கொண்டு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களின் மத்தியில் என் பிள்ளை அவரிடத்தில் இருந்து எந்த ஒரு அன்பையும் எந்த ஒரு நல்ல குணத்தையும் எதிர்பார்த்து விடாதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களுக்கு ஒரு மனம் வருகிறது என்றாலே அந்த மனது என்னாலும் யாருக்கும் ஏற்றுக்கொள்ள குணத்தை கொண்டதல்ல என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள். இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக ஒதுக்கி வைப்பதல்ல. மீண்டும் பார்க்க கூடாத, நினைக்க கூடாத இவர்களை பார்க்கும்போது இவர்கள் செய்த அத்தனை பாவங்களும் உன்னுடைய நினைவிற்கு வரும். என் பிள்ளையை அவர்கள் செய்த கஷ்டங்கள், அவர்கள் கொடுத்த வேதனைகள் எல்லாம் ஞாபகத்திற்கு வந்து நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது மிகவும் கஷ்டம். அதே நேரத்தில் இவர்களை பார்க்கும்போது மற்ற கஷ்டங்களை மட்டும் ஞாபகத்திற்கு வந்து நீ வேதனையை மட்டும் தூக்கி சுமப்பாய். ஆனால் இவர்களை பார்ப்பதற்கு பார்க்காமல் இருந்தாலே நமக்கு நல்லது என்பதையும் என் பிள்ளை பிரச்சனைகள் வருகின்ற நேரத்தில் நீ எந்த ஒரு முறை கண்ணீர் சிந்திருக்கின்றாய், எத்தனை முறை இந்த பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சமாதானப்படுத்த முயற்சி செய்திருக்கின்றாய். ஆனால் அதற்கெல்லாம் ஒத்து வராத இந்த மனிதர்கள் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த துணிவதற்கான காரணம் அவர்களுடைய மனதில் துளி, ஒரு சிறு துளி அளவு கூட மற்றவர்களின் மீது ஈவு இரக்கம் என்பதே இல்லாமல் போனதுதான். நாளுக்கு நாள் இது உன் வாழ்க்கையில் இந்த மனிதர்கள் செய்கின்ற மிகப்பெரிய சூழ்ச்சியே தெரிந்துவிடும். எப்படி தெரியுமா? நான் இப்படி செய்தால் இவர்கள் நிம்மதியை இழந்து விடுவார்கள், இவர்கள் நம்மை விட்டு தூரம் விலகி ஓடி வருவார்கள் என்பது இவர்களுடைய எண்ணமாக மாறிவிடும். ஒருவருடைய பலகீனம் என்பதையும் அறிந்து அதையே தன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்துக்கொண்டு ஒரு செயலை செய்ய நினைக்கின்ற இவர்கள் எப்படி தன்னுடைய நிலையிலிருந்து மாறுவார்கள், எப்படி தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்பதை இவரிடத்தில் எல்லாம் எந்த நேரத்திலும் இறங்கி செல்ல நினைக்காதே. இதுதான் இது நாள் வரையிலும் கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நீ ஒரு நாளும் மறக்க வேண்டாம். நிச்சயமாக அந்த பிரச்சனைகளும் உன்னுடைய மனதில் எப்போதும் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அம்மா ஒவ்வொரு தடவையும் யார் என்ன செய்தாலும் அதை பற்றி நினைக்காதே. உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. பயணித்து கொண்டு இருப்பவள் இன்று இந்த சோதனைகளை அதிகமாக கொடுத்தவர்களை விட்டு செல்வதற்கு காரணம் மீண்டும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தப்பி தவறி கூட இவர் அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு இடத்தையும் கொடுத்து விடக்கூடாது.
எப்படி உன்னை காயப்படுத்தவும் உன் மனதை வேதனைப்படுத்தவும் இவர்கள் செய்வதற்கு யோசிக்காமல் இருந்தார்களோ அதுபோல நீயும் அவர்களுக்கு செய்து விட்டாலும் என் பிள்ளை அவர்களை விட்டு ஒதுக்கி இருந்து அவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது நன்றி மறந்து அவர்களுக்கு அன்று நினைத்து பார்ப்பார்கள். இன்று நமக்கு செய்திருந்தால் மட்டும்தானே இந்த உதவி கிடைத்திருக்கும் என்று என் பிள்ளை அவரவருக்கான கர்ம பலன்கள் இப்போது அவர்களுக்கு நிறைவேறப் போகின்றது. அதற்கான கால நேரம் வந்துவிட்டது. அதனால் என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வேதனைப்படாதே. இது போன்ற மனிதர்களை எண்ணி வருந்தப்படாதே. அவர்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒரு நாளும் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா என்றென்றுமே துணையாக இருப்பேன். உன்னோடு இருந்து உனக்கு நல்ல பலன்களை கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இதை யாருக்கும் சொல்லாமல் தனிமையில் மட்டும் கேள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.